அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு நண்டு ரோஸ்ட்டு தாங்க செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அந்த நண்டு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து அந்த கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் வினிகரு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுடுங்க. அடுத்து வந்து இது நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். அடுத்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த அரைச்ச வந்து விழுதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கிங்கங்க. இப்போ இதை வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாட்டு இதில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். உப்பு வந்து நண்டுலேயும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அடுத்து இது வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நண்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் இது பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிளறதுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கினா கொஞ்சம் சின்ன சின்னதாக வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டு இதை வந்து மூடி வச்சு நல்லா வேக விட்டுறலாம். இது வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமையே அது லேட்டு நல்லா வெந்துடும். இது வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்போ கடைசியாக இதில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு திரும்ப ஒருக்க பரட்டிட்டு அதுக்கடுத்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த நண்டு ரோஸ்ட்டு வந்து சாதத்தில் விரவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே வந்து மல்லித்தழை தூவி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.